ஸ்தோத்திரம். சரி, யோவான் ஆறு ஐம்பத்தஞ்சு அறுபத்தாறு வாசிக்கிறோம். யோவான் ஆறு ஐம்பத்தஞ்சில் ஐம்பத்தாறில் என் மாமிஸ் என் மாமிசம் மெய்யான போஜனமாக இருக்கிறது, மெய்யான உணவாக இருக்கிறது. பழைய காலத்து வேர்டு போஜனம், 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 பழைய காலத்து வார்த்தை, மெய்யான மெய்யான உணவாக இருக்கிறது. என் ரத்தம் மெய்யான பானமாக இருக்கிறது. பானம், இதுவும் பழைய காலத்து வார்த்தை. பானம், குடிக்கிற தண்ணீர், பானம் அருந்துகிறது, அவ்வளோதான். பானம் பானமாக இருக்கிறது. ஐம்பத்தாறு வசனம், என் மாமிசத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவன் எவனோ என்னில் இணைந்திருக்கிறான், ஒன்றாக இருக்கிறான், கலந்திருக்கிறான், நிலைத்திருக்கிறான் என்று பொருள். நானும் அவனில் இணைந்திருக்கிறேன், கலந்திருக்கிறேன், ஒன்றாகவே இருக்கிறேன், நிலைத்திருக்கிறேன் என்று பொருள். உங்களுக்கு எத்தனை வேர்டு சொல்கிறேன் பார்த்தீங்களா? ஒரு தமிழ் வார்த்தை, தமிழ் வார்த்தைக்கு நிலைத்திருக்கிறான், அவன் என்னில் நிலைத்திருக்கிறான் என்றால் அவன் என்னில் கலந்திருக்கிறான், இணைந்திருக்கிறான், ஒன்றாக இருக்கிறான், எனக்குள் வாழுகிறான், நான் அவனுக்குள் வாழுகிறேன். நிலைத்திருக்கிறான், அபைடு இன் மீ, அதான் அர்த்தம். அப்போது நமக்கு இந்த தமிழ் மொழிபெயர்ப்பை கொஞ்சம் அழகாக பாத்திரம் சரியாக மொழிபெயர்த்திருந்தால் நமக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். அதுதான் நான் அடிஷ்னலாக ரோமன் கேத்தலிக் பைபிள் படிப்பேன். அதில் இணைந்திருக்கிறான் அப்படி தான் போட்டிருக்கோம். இணைந்திருக்கிறான், அவன் என்னில் இணைந்திருக்கிறான், நான் அவனில் இணைந்திருக்கிறேன். நிலைத்திருக்கிறான், இணைந்திருக்கிறான், ரெண்டும் ஒன்று தான். பட்டு நமக்கு டக்குன்னு புரிவதற்கு வராது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். My flesh is true and genuine food. Amplified Bible சொல்ல genuine food. My blood is true and genuine drink. ஸ்தோத்திரம். ஐம்பத்தஞ்சு. He who feed on my flesh and drink my blood dwells continually in me. And bracketல போடப்பட்டிருக்கு, in like manner dwell continually in him. சொல்றேன் கேளுங்க. என் மாமிசம் உண்மையான உணவு. என் மாமிசம் உண்மையும் உண்மையுமான உணவு. என் ரத்தம் உண்மையான பானம். அது உண்மையானது, ட்ரூ, உண்மையானது, உண்மையான பானம், உண்மையான உணவு அப்படிங்கிறாரு. சொல்லிட்டு என் மாமிசத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவன் எப்பொழுதும் கண்டினியூவா, எப்பொழுதும் கண்டினியூலி இன் மீ, எப்பொழுதும் தொடர்ச்சியாய், எப்பொழுதும் எனக்குள் வாசம் பண்ணுகிறான். நீங்கள் தூங்கும்போது சொல்லுங்க, நீங்கள் தூங்கும்போது என்ன நடக்குது? நீங்கள் சமைக்கும்போது, நீங்கள் பஸ்ஸில் போகும்போது சொல்லுங்கள், எப்பொழுதும் கண்டினியூலி, எப்பொழுதும் வாசம் பண்ணுகிறான். இரத்தத்தோடு சம்பந்தமாக இருக்கிற ஒரு விசுவாசி, இயேசுவின் இரத்தத்தை விசுவாசிக்கிற ஒரு விசுவாசி, கடவுளுடைய பிள்ளையாகி நீங்கள் கண்டினியூலி கண்டினியூலி தொடர்ச்சியாய் தொடர்ச்சியாய் அவர் எனக்குள்ளே இருக்கிறான். இதுதான் இரத்தத்தின் மேன்மை. இதுதான் செப்பரேஷன் பண்ணுது.